அனைவருக்கும் வணக்கம். இறை அருளால் வளமோடு நலமோடு வாழ்க.
நாளை vinayagar chathurthi திருநாள். எந்த ஒரு பக்தி இலக்கியங்களோ பாடல் தொகுப்போ எடுத்துக்கிட்டாலும் விநாயகர் துதி இல்லாமல் ஆரம்பிக்கிறது இல்லை. அது திருப்புகழோ கந்தர் அலங்காரமோ அபிராமி அந்தாதியோ siddhargal பாடல்களோ, விநாயகப் பெருமான் புகழையும் சிறப்புமிக்க சம்பவங்களையும் arunagirinathar கைத்தல நிறைகனிங்கிற திருப்புகழ் பாடல்ல சொல்லியிருக்காரு. அதுல இருக்க முக்கியமான ரெண்டு நிகழ்ச்சிகளை இன்னைக்கு நம்ம பார்ப்போம். முதலாவது, எந்த ஒரு செயல் எடுத்தாலும் சரி விநாயகரை கும்பிட்டு தான் ஆரம்பிக்கணும்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா எடுத்த காரியம் தடைபடும். இது சாதாரண மக்களுக்கு மட்டும் இல்லை, இறைவனுக்கும் பொருந்தும். மூணு கொடிய அசுரர்களையும் திரிபுரமுங்கிற அவங்களோட மூணு கோட்டைகளையும் அழிக்க சிவபெருமான் தேவர்களை எல்லாம் தேரோட பாகமாகவும் வில்லாகவும் அம்பாகவும் தன்னோட சேர்த்துக்கிட்டு போருக்கு போனார். அப்ப தேவர்களுக்கு நாம இல்லாம சிவபெருமானால போர்ல ஜெயிக்க முடியாதுங்கிற ஆணவம் வந்துச்சு. இது தெரிஞ்ச சிவபெருமான் சிரிக்க தேரோட சக்கரங்களின் அச்சு முறிந்தது. தவற உணர்ந்த தேவர்கள் சிவபெருமானுகிட்ட மன்னிப்பு கேட்க சிவபெருமான் சொன்னாரு, இந்த தடங்களுக்கு உங்க ஆணவம் மட்டும் காரணம் இல்ல, விநாயகரை வணங்காம இந்த போருக்கு நம்ம எல்லாரும் வந்திருக்கோம், அதனாலதான் இந்த தடங்கள்னு சொன்னார். இது மூலமா எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் அது தடங்கள் இல்லாம நடக்க விநாயகரை முதல்ல வணங்கணும்னு எல்லாருக்கும் எடுத்துக்காட்ட தான் இப்படி ஒரு நிகழ்ச்சியை சிவபெருமான் செஞ்சிருக்காரு. அதைத்தான் arunagirinathar முப்புரம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சு அது பொடி செய்த அதிதீரா அப்படின்னு பாடுறார். இரண்டாவது நிகழ்ச்சி, சில பேர் சொல்லுவாங்க விநாயகப் பெருமான் tamil kadavul இல்லை, தமிழர் வழிபட்ட கடவுள் இல்லைன்னு. ஆனா arunagirinathar இங்க என்ன சொல்றாருன்னா, இயல் இசை நாடகம் என்ற மூணும் சேர்ந்த முத்தமிழை தான் கையாலேயே இமயமலையில முதல்ல எழுதியவர் விநாயகப் பெருமான் தான் சொல்றார். எப்படி நம்ம வீட்டில் சின்ன குழந்தைகளெல்லாம் முதல்ல எழுத படிக்க கத்துக்கிட்ட உடனே நோட்டு புத்தகத்துல மட்டும் இல்லாம வீடு முழுசா எல்லா இடத்துலையும் எழுதி கிறுக்கி வைப்பாங்களோ, அதே மாதிரி விநாயகப் பெருமான் சிவபெருமான் உருவாக்கிய தமிழ் மொழியை கைலாய முழுசும் எழுதி வச்சாருன்னு arunagirinathar சொல்றாரு. அது மட்டும் இல்ல, எந்த தமிழ் பக்தி இலக்கியங்களை எடுத்துக்கிட்டாலும் சரி, அது விநாயகர் காப்பு இல்லாம தொடங்காது. அகத்தியரின் மூலம் உலகிற்கு தமிழை தந்தவர் முருகப்பெருமான். ஆனா அதற்கு முன்னாடியே அவரோட அண்ணனான விநாயகர் முத்தமிழையும் அறிந்தவர்னு இது மூலமா தெரியுது. அதைத்தான் arunagirinathar முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே அப்படின்னு பாடுறார். இந்த கைத்தல நிறைகனிங்கிற பாட்டை பாடி வழிபட்டா கல்வியில் சிறந்து விளங்குவாங்க. திருமண தடை நீங்கும். எடுத்த காரியம் வெற்றி அடையும். தைரியமும் பலமும் ஆரோக்கியமும் பெருகும். நினைத்த காரியம் நடக்கும். செல்வம் கொளிக்கும். vinayagar chathurthi அன்னைக்கு இந்த பாடலை மனமுருகி பொருள் உணர்ந்து பாட விநாயகப் பெருமானின் அருள் கிடைச்சு சிறப்போட வாழ்வீங்க. இந்த பாடலை விளக்கத்தோடு சேர்த்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். படித்து பாடி பயன்பெறுவோம்.
இறை அருளால் வளமோடு நலமோடு வாழ்க. நன்றி.